Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்வி என்ன தெரியுமா? ஒயிட் ஹேரில் வந்து எனக்கு அப்ளை பண்ணி காமிங்கக்கா அப்படிங்கிறீங்க. ஒயிட் ஹேரில் தாங்க நான் அப்ளை பண்ணுறேன். இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது ஒரு நொடியில் கருப்பாகுன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு இந்த ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணி எப்படி கருப்பாகுது அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ரொம்ப ஒரு மூலிகை ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இது நீங்கள் நைட்லலாம் வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனே இதை நீங்கள் ரெடி பண்ணி சூப்பரான ஒரு இலையை, மருத்துவ குணமுள்ள இலைகளை வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணி தான் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு ஸ்பாட்டாக வந்து பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் தலை ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா டோட்டல் முடியும் நல்லா கரு கருன்னு செம்மையாக வந்து மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு முடியே இல்லை, வளரவே மாட்டேங்குது, முடி வந்து நூறு சீப்பு போட்டால் நூறு முடி வந்து வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை மூலயமா உங்களுக்கு முடியும் நல்லா க்ரோத் ஆகி ரொம்ப கரு கரு கருன்னு நீளமாக அடர்த்தியாக வளரும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எதுவுமே ஊற வைக்காமையே இந்த அளவுக்கு வந்து நல்லா கருமையாக இருக்குது அப்படின்னா ஒரு முக்கியமான பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டிகேசன் வந்து ரொம்ப மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கூட இன்றைக்கி என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நித்திய கல்யாணி அப்படிங்கிற ஒரு பூ வந்து எல்லா வீட்லேயுமே நம்ம முன்னாடி வந்து வச்சுருப்பாங்க. இந்த பூ வச்சு இன்றைக்கி டிகேசன் வந்து ரெடி பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மருத்துவ குணமுள்ள இந்த ஆவாரம் பூலாம் நம்ம ரெடி பண்ணி போடுறோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து செம்மையான ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கேன்சரை கூட இதை வந்து ரிசல்ட் இது பொடியாக வந்து நம்ம சாப்பிட்றப்போ புற்றுநோய் வராமல வந்து தடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான ஒரு ஹெர்பலான ஒரு பூன்னு கூட சொல்லலாம். இதை வந்து எங்கள் சைடில் நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க. உங்கள் இதில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை. உங்கள் ஊரில் இந்த பூக்கு என்ன சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பூ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு இதில் போட்டுடலாம். இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா வேக விட்டுறலாம். மருதாணி இலை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லா கலர் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வந்து அந்த வேக வேக அந்த கலர் வந்து நல்லா மாறி வரும். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து எப்பவும் போல் டீ தூள் நம்ம சேர்க்கலாம். டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாக் டீ தூள் வந்து வந்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கிறேன். பொங்கி வரும், தீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்திங்கன்னா போதும். இப்போ அந்த நித்திய கல்யாணி பூவோட டிக்கேசனும் அந்த மருதாணி இலையும் சேர்த்து இந்த டீ தூள் சேர்றப்ப நல்ல ஒரு திக்கான கண்டிஷனில் வந்து செமையான ஒரு மூலிகை ட்ரிங்க்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா எஃபெக்டாக வேலை செய்யும் நம்மளுக்கு. இந்த டிக்காசனில் தான் நம்ம வந்து ஒரு ஹெர்பலான ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி ஹேர் டை ரெடி பண்ணுறோம். இதை நல்லா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, இது ஒரு அரை டம்ளர் அளவு இல்லை அப்படின்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து இது கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த டிக்காசன் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ அடுத்த வந்து நம்ம ஹேர் டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருளை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செம்பருத்தி இலை, ஒத்த செம்பருத்தி இருக்குது இல்லைங்களா, ஒத்த செம்பருத்தி, அந்த செம்பருத்தியோட இலைகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். நான் வந்து எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுனால இந்த மாதிரி கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தேவையான அளவு இந்த செம்பருத்தி இலைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேங்க. பாருங்கள், ஒத்த செம்பருத்தி இலை இப்படி தான் இருக்கும், பார்த்திங்கனாவே தெரியும். நான் ஆல்ரெடி எல்லாம் அலசி அதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு மட்டும் இந்த செம்பருத்தி இலையை பறிச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காம்பெல்லாம் இல்லாமல் இலைகளை மட்டும் பறித்து போட்டுக்கோங்க. நல்லா பெரிய செம்பருத்தி மரமாக இருந்தால் நல்லா பெரிய பெரிய இலையாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இதை கொஞ்சம் பிச்சு கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து போட்டாச்சு. கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. போட்டிங்க அப்படின்னா செம்பருத்தி இலையை மட்டும் போட்டிங்க அப்படின்னா முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாக இருக்கும். ஒரு மூணு ஆறு மாதம் ஆயிரும். ஆனால் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப்பில் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு நொடியிலேயே நீங்கள் போட்டு தடவி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நீங்கள் புளிச்சு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உடனே முடி வந்து நல்லா கருப்பாகும். அந்தளவுக்கு செமையான எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம்பு. இந்த கிராம்பு வந்து உங்களுக்கு பொடுகு தொல்லை, அதுக்கப்புறம் இந்த அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக ரெ ரெடி பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த கிராம்பு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த கிராம்பை வந்து நம்ம நீங்கள் அந்த டிக்காசனில் வேக வச்சாலும் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு கிராம்பை வந்து இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு, ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம்னா அரைப்படாது. இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டுட்டு லைட்டாக வந்து தூள் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் செம்பருத்தி இலை போட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது டிக்காசன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக வச்சுட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த டிக்காசனை நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம அந்த மருதாணியும் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லாவே கலர் நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வடிகட்டி எடுத்துக்குவோம். கலர் வந்து பாருங்கள், நம்ம அந்த ஒயிட்டில் வந்து எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த அளவு கலர் வந்து திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ ஓகே, இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம் நம்ம. ஏன்னா இது வந்து சூடாக நீங்கள் ஊற்ற முடியாது. சுட சுட ஊற்றினோன்னா மிக்சி ஜாரில் வந்து அரைப்படாது. மெயினாக வந்து இந்த டிக்காசனை வச்சு தான் நம்ம வந்து அரைக்கணும். அதுக்காக தான் இதை கொஞ்சம் நம்ம ஆற விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டிங்க அப்படின்னா நல்லா வெது வெதுப்பான சூடாயிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த செம்பருத்தி இலையும் கிராம்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். டிக்காசன் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கிடைக்கணும் நம்மளுக்கு. அப்போ இந்த இலையிலலாம் நம்ம மருதாணி சேர்த்துருக்கோம் இல்லையா, இந்த மருதாணி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி மருதாணி கையில் அரைச்சி எடுத்தாலே உங்களுக்கு வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். இப்போ அந்த மருதாணியோட சாறு வந்து இதில் இருக்குது. இந்த டிக்காசன் நீங்கள் தலையில் போட்ட செகண்ட்லேயே நல்லா முடி வந்து கலராகும். அது கூட தான் நம்ம இந்த செம்பருத்தி இலை போடுறப்ப நல்லா முடி வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த டிக்காசன் சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் டிக்காசன் வந்து சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிறது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக அரைப்பட்டுருச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வரணும் நம்மளுக்கு. செம்பருத்தியெல்லாம் ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற டிக்காசனை இதில் ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து தண்ணியெல்லாம் சேர்க்காம இந்த டிக்காசனை மட்டுமே நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கோங்க.
இப்போது ஒரு இரும்பு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. சின்ன டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போ டீ சாப்பிடுவோம் இல்லையா, டீ குடிக்கிற டம்ளர், அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதி வருதுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு காப்பி பவுட்ரு, எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸ் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடருன்னு சொல்லுவோம், அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்மளுக்கு செம்பருத்தி பூ கிடச்சிச்சின்னா நீங்கள் செம்பருத்தி பூவை செம்பருத்தி இலையோட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். சப்போஸ் அது கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி பவுட்ரு வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் நாட்டு மருந்து கடையில் எல்லாமே கிடைக்கும். இப்போ இந்த செம்பருத்தி பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே நம்மளுக்கு பவுடராக கிடைக்கும். பூ கிடச்சிச்சின்னா ஒரு பத்து பூ அளவுக்கு செம்பருத்தி இலை அரைக்கிறீங்க இல்லையா, அது கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஷாம்பு கண்டிஷனுக்கு முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி நல்லா கருமையாக்கும். நெல்லிக்காய் பவுடரும் அதே மாதிரி தான், முடியை எப்போவுமே நல்ல இளநரை வராமல் தடுத்து நல்லா கருமையாக வச்சுக்கும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். நீங்கள் போட்ட ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக கருமையாகணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடுங்க. மந்த்லி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டைம் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும். நல்ல முடி நல்ல சூப்பராக க்ரோத் ஆகுங்க. நல்ல செம்பருத்தி இலைக்கு முடி கருமையாகிறது மட்டும் இல்லாமல் முடியே எனக்கு வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு செம்மையாக முடி வளரும். நல்லா வளர்கிற முடி கருமையாக வளரும். கரு கருன்னு உங்களுக்கு முடி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாம். இது கூட லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம சேர்க்கக்கூடியது அவரி இலை பொடி. அவரி இலை பொடி வந்து நிறைய பேர்த்துக்கு அலர்ஜி ஆகுது அப்படிங்கிறீங்க, அரிப்பு வருதுங்கிறீங்க. அதனால தான் நம்ம அந்த கிராம்பு வந்து சேர்த்துருக்கோம். இந்த கிராம்பு செம்பருத்தி இலையோடு நீங்கள் சேர்க்குறப்ப எந்த ஒரு அலர்ஜியும் வராது, அரிப்பும் இருக்காது. இப்போ எல்லா பவுடரும் ஒரு டீஸ்பூன் சேர்த்தோம். அவரி இலை மட்டும் ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
ஏன்னா நல்ல கலரை கருமையை வந்து தங்க வைக்கக்கூடிய பவுட்ரு வந்து அவரியில் அவரியில் நார்மலாகவே முடியை வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே நல்லா கருமையாக்கி கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. செம்பருத்தி இலை கிடச்சிச்சு அப்படின்னா ஒரே ஒரு தடவையாவது இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஹேர் டையுமே போட மாட்டீங்க, அந்தளவுக்கு இது ரிசல்ட் கொடுக்கும். நல்லா சிம்மில் வச்சு ஓரளவுக்கு அப்படியே குக் பண்ணி விடுங்க. கொஞ்சம் பேஸ்ட்டு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் டிக்கர்ஸ்னு இருக்குது இல்லைங்களா, இதையும் வந்து மீதியே இதில் நம்ம சேர்த்துடலாம். மீதி எவ்வளோ இருந்தாலும் சரி இதில் வந்து நீங்கள் சேர்த்துருங்க. கலரே பாருங்கள் எப்படி பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு. மருதாணி ஏன் சேர்க்கல அப்படின்னா நம்ம மருதாணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு சாராக வந்து கிடச்சிருச்சு. அதனால் அந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். மருதாணி நீங்கள் அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி நல்லா வேக வச்சு அந்த சாறை வந்து டிக்கர்சனை வந்து நம்ம கலக்கிறப்போ டேரெக்டாக அந்த கலர் வந்து நல்லாவே பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தேட் பண்ணோம். சப்போஸ் மருதாணியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதில் நீங்கள் மருதாணி பவுடரை இந்த இப்போ நம்ம பவுடரெலாம் ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த கண்டிஷனில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் சப்போஸ் எங்களுக்கு மருதாணியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா கருவேப்பிலை கூட நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். டிக்கேஷனில் ரொம்ப நல்லாவே கருமையாகும். பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வருதா? ஓரளவுக்கு திக் பேஸ்ட் வர மாதிரி சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு முக்கியமான இது என்ன அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு தான் நம்மளுக்கு தலைக்கு ரொம்ப முக்கியம். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தலையில் அப்ளை பண்ணால் அது தனியாக ஒழுகுறக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் தண்ணி நல்லா உறிஞ்சி எடுத்து நம்மளுக்கு அந்த பேஸ்ட்டு மட்டும் நம்மளுக்கு திக்காக கிடைக்கணும். அப்போ தான் தலையில் நம்ம அப்ளை பண்ணுறப்ப நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து பிடிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி வந்து வத்திருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இது அப்படியே இரும்பு கடாயிலேயே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷங்கிறது ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்கட்டும். ஏன்னா அவரியில் நம்ம போட்டதுனால ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம இதில் வந்து தலையில் ஆட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த கலர் வந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இது நல்லா இந்த மாதிரி பரவாக விட்டுருங்க. கொஞ்சம் ஆறி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறிடுச்சுங்க. ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம் நம்ம. நல்லா இது பசை மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த செம்பருத்தி பவுட்ருமும் செம்பருத்தி இலையும் வந்து ஒரு ஷாம்பு மாதிரி இருக்கிறதுனால அந்த ஒரு ஜெல்லு பதம் மாதிரி நல்லா பசையாக இருக்கும். முடியில் நல்லா பிடிச்சிக்கும்.
இது நீங்கள் எழுபதுலேருந்து நூறு வரைக்கும் எந்த வயதினர் கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். கெமிக்கல் ஹேர் டைக்கு வந்து நம்ம குட் பை சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. நம்ம எதுவும் ஊற வைக்கலை, ஒன்றுமே செய்யலை, இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் வந்து இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்குது. இது முடியிலையும் நல்லா பிடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் இதை நல்லா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிங்க அப்படின்னா நல்லா கருமையாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா தலை குளிச்சிருக்கணும். அந்த மாதிரி நல்லா ஆயிலே இல்லாமல் இருக்கணும். தலை வந்து ஆயில் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா தான் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு இந்த உச்சந்தலையில் ஃபுல்லாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கு இல்லாமல் முடியை ஃபஸ்ட்டு வகுந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எவ்வளோ கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? செம்பருத்தி ஹேர் டைன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே பாருங்கள், இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி தான் இருக்குது. நல்லா பயன்படுத்துறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த white hair இருக்கிற இடத்துல நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணி காமிக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி தான் நீங்கள் எங்கெல்லாம் white hair இருக்கோ அங்கெல்லாம் இதே மாதிரியா வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சு குளிக்கிறப்போ எந்த ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. போடாமல் வந்து குளிச்சிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா கருமையாக மாறிடும். இது ஒரு நொடின்னு கூட சொல்லலாம். இது நீங்கள் அப்ளை பண்ண செகண்டில் அவரியிலையும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலர் வந்து பிடிச்சிக்கும். ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டல் முடியும் வந்து நல்லா கலர் ஆயிரும். கண்டிப்பாக எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் இதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கலர் எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.